அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. நம் சமூகத்திற்கு வேண்டும் ஒரு பள்ளி. அன்பார்ந்த தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக குடும்பமார்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் பரமக்குடியில் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது என்னோட நெருங்கிய நண்பன் மதன் என்று ஒருவன் இருந்தான். அவன் அடிக்கடி இது எங்க பள்ளி, எங்க பள்ளி என்று கூறுவான். அப்பொழுதுதான் தெரிந்தது இது அவர்கள் சமூகத்தின் பேரில் இயங்கும் பள்ளி என்று. நான் வீட்டிற்கு வந்தவுடனே எங்க அப்பாவிடம் அப்பாவித்தனமாக கேட்டேன், அப்பா, என் நண்பன் சமூகத்திற்கு ஸ்கூல் இருக்கு, நமது சமூகத்திற்கு என்று பள்ளி இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு எங்க அப்பா சொன்னாங்க, எங்க காலத்துல தான் இல்லை, ஆனால் உங்கள் காலத்திலாவது ஒரு ஸ்கூல் கட்ட வேண்டும் என்றுதான் நாங்கள் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் உருவாக்கி இருக்கிறோம். எப்படியும் ஸ்கூல் கட்டிடுவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றும் நம் காலம் வரையிலும் கூட ஸ்கூல் கட்டப்படவில்லை. இப்போது என் மகன் பூபாலன் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்றான். அவனும் அதே கேள்வியை என்னிடம் கேட்கின்றான். இந்த கேள்வியானது பதில் இல்லாமல் இன்று வரை தொடர்கிறது. நமது சமூகத்திற்கு என்று ஒரு ஸ்கூல் நமது அப்பா காலத்திலும் இல்லை, நம்ம காலத்திலும் இல்லை. நம் பிள்ளைகளின் காலத்திலாவது நல்லாதிக்க நாயகர் ஐயா இம்மானுவேல் சேகரனார் பேரில் ஒரு ஸ்கூல் கட்டி நம் பிள்ளைகளின் ஏக்கத்தை போக்கி அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க வேண்டாமா? இங்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்களை கொண்ட மைனாரிட்டி சமூகங்கள் கூட அந்த சமூகத்தின் பேரில் பள்ளிகளை நடத்தி வருகிறார்கள். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகமோ மெத்த படித்த அதிக படிப்பாளிகளை கொண்ட சமூகமாக இருந்தும் ஒரு பள்ளிக்கூடம் கூட சமூகத்திற்காக இல்லையே ஏன்?
இதை தமிழகத்தின் வேறு எந்த பகுதியிலும் கட்டுவதை விட நல்லாதிக்க நாயகரின் புண்ணிய பூமியான பரமக்குடியில் கட்டுவதே சிறந்த சமூக கல்விக்கான அடையாளமாக இருக்கும். ஆம், பரமக்குடியில் நல்லாதிக்க நாயகர் ஐயா இம்மானுவேல் சேகரனார் பள்ளி கட்டுவோம். இது ஒரு சமூக எழுச்சியின் அடையாளம். இந்த பள்ளி வெறும் கான்கிரீட் கட்டடம் அல்ல. இது ஒரு தலைமுறையின் கண்ணீர், கனவு, ஏக்கம், போராட்டம், மாபெரும் அடையாளம். இப்போது கூட நாம் அமைதியாக இதை பற்றி பேசாமலே இருந்தால் வருங்கால சந்ததிகளும் இதே கேள்வியை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆகையினால் நாமாவது அவர்களின் கேள்விக்கு பதிலாக ஒரு ஸ்கூல் கட்டி எதிர்கால சந்ததிகளுக்கு சரியான வழியை உருவாக்கியிட விரும்புகிறோம். அன்று நமது முன்னோர்களுக்கு ஆசை மட்டும்தான் இருந்தது. இன்று நமக்கோ வழி இருக்கிறது. நாளை நம் பிள்ளைகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நமது பசுமை கனவுகள் பள்ளி சுவர்களாக மாறட்டும். அது நல்லாதிக்க நாயகர் ஐயா இம்மானுவேல் சேகரனார் பள்ளியாக மாறட்டும். இதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடுதான் நான் பரமக்குடி பண்பாட்டுக் கழக தேர்தலில் தலைவராக போட்டியிடுகிறேன். அதனால் உறுப்பினர்களாக இருக்கும் அன்பார்ந்த பண்பாட்டுக் கழக குடும்பமார்களே, இந்த திட்டங்களை செயல்படுத்தி பரமக்குடி சுற்று வட்டார தேவேந்திர குலத்திற்கு நலத்திட்ட உதவிகளை செய்வதற்கு தலைவராக போட்டியிடும் எனக்கும் என்னை போன்ற ஒற்றை சிந்தனை கொண்டு இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி ஆவண செய்ய செயலாளராக போட்டியிடும் திரு வீரம்பல் இயேசு துரை அவர்களுக்கும், பொருளாளராக போட்டியிடும் திரு கார்மேகம் அவர்களுக்கும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க தேவேந்திரகுலம், வளர்க தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம், ஓங்குக நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் புகழ். இவன் பூக்குமார் பாண்டியர், முன்னாள் துணைத் தலைவர், தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம், பரமக்குடி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்ப டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்ப டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.